அனைவருக்கும் வணக்கம். sivavakkiyar siddar பிரான் பாடல்களிலிருந்து இரண்டு padal. வீரெடுத்து வேள்வி செய்து மெய்யினோடு பொய்யுமாய் நீள வீடு கட்டுறீர் நெடுங்கதவு சாத்திரீர். முதல் பாடலில் முதல் வரியில் கொடுக்குறாங்க. இப்போ இந்த வீடெடுத்து வேள்வி செய்து மெய்யினோடு பொய்யுமாய் அப்படின்ட்டாங்க. இரண்டாவது பாடலில் நீல வீடு கட்டுறீர் நெடுங்கதவு சாத்திரீர் அப்படின்ட்டாங்க. இப்போ இந்த வீடு எடுக்கிறது அப்படின்னா என்ன, நீல வீடு கட்டுறீர்னா அப்படின்னா என்ன? நம்ம இந்த உலகத்தில் நம்ம வந்து வீடு கட்டுறோம், என்னென்னமோ பெருசு பெருசாக பில்டிங் எல்லாத்தையும் கட்டுறோம், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் மெய் அப்படின்றது ஒன்று இருக்குது. எந்த வீடில் அப்படின்னா நம்மளோட வீடில் மெய்யின்றது ஒன்று இருக்குது. அதாவது வீடு அப்படின்னாலே இந்த உடல், இதில் மெய்யின்னு ஒன்று இருக்குது. இந்த மெய்யை வச்சுட்டு என்ன பண்ணுறோன்றத சொல்கிறாங்க. பொய்யுமாயின்றத மாடு மக்கள் பெண்டீர் சுற்றம் என்றிருக்கும் மாந்தர்கால் வாழமேனும் மென்றல்லோ மகிழ்ந்திருந்த மாந்தரேன்ட்டாங்க. மாந்தர் அப்படின்னாலே இறைவனை அறியாதவர்கள். இறைவனை அறியாதவங்களை யார் வந்து அடிப்பா அப்படின்னா, நாடு பெற்ற நடுவர்கையில் ஓலை வந்து அழைத்திடில் காலன் ஓலை வந்தபோது கையகன்று நிற்பரே அப்படின்ட்டாங்க. அது இந்த மெய்யை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மாடு மக்கள் பென்றீர் சுற்றம் என்றிருக்கும் மாந்தர்கள். அப்பா மாடை விட்டுருங்க, மக்கள் பென்றீர் சுற்றம் இவங்களும் மெய் தானே, அவங்களும் நம்மள மாதிரி தானே இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு கை கால் கண்ணு மூக்கு எல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்குது. அப்போ அவங்க ஏன் அவங்களும் மெய் தான், அப்புறம் ஏன் அவங்க வந்து என்றிருக்கும் மாந்தர்கள்ன்றாங்க? ஏன்னா நம்ம என்ன என்ன இருக்குன்றதை பார்த்தா இவங்க எல்லாம் என் கூடயே இருப்பாங்க, இவங்க மட்டும்தான் என்னோடய வாழ்க்கை அப்படின்னு இருக்கிற மாந்தர்கள்ன்றாங்க. இறைவன் அறியாமல் இருக்க இடம் மாந்தர்கள்ன்றாங்க. அப்படி அறியாமல் இருக்கிறதுக்கு தான் காலன் ஓலை உனக்கு வருது. அப்போ எதை வச்சு நிற்ப, கையகன்று நிற்பரேன்ட்டாங்க. அப்போ நமக்கு எதுவுமே உதவி செய்யாது, நம்ம உடலும் உதவி செய்யாது, மாடு மக்கள் பெண்டு சுற்றம் வீடு கீடு எதுவும் உதவி செய்யாது. அதையும் சொல்லிட்டாங்க. அடுத்த வரியில கொடுக்குறாங்க, ஓடு பெற்ற அவ்விலை பெறாது காணி உடலுமே. இங்கேயே முடிஞ்சிருச்சு, எதுவுமே வராது. இதுக்கு தப்பிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வழியும் கொடுக்குறாங்க. ஆழமுண்ட கண்டர்வாதம் அம்மை பாதம் உண்மையே.
இப்போ அம்மையும் அப்பாவும் ஆகிய இறைவன் அவங்களோட பாதத்தை அறிந்தால் நமக்கு காலன் ஓலை கிடையாது. ஏன் மாந்தர்னு அங்கே கொடுக்குறாங்க? இறைவன் அறியாதனால தானே மாந்தர்னு கொடுக்குறாங்க. இப்போ இறைவன் அறிஞ்சிட்டா நம்ம அம்மை பாதம் போயிடுவோம். அம்மைன்னா யார்? இறைவன். அவங்க அவங்கள அடைஞ்சிருவோம். அதைத்தான் இவன் கொடுக்குறான். அதனால தான் காலன் ஓலை வருது. மாந்தர்னா என்ன? இறைவன் அறியாதனால காலன் ஓலை நமக்கு வருது. இதைத்தான் இந்த இரண்டு பாடல்லையும் குறிப்பிடுறாங்க. இந்த இரண்டு பாடல்லையும் மொத மொத வரியும் எடுத்து தான் ஒரு ஒரு வரியாக நம்ம போட்டிருக்கோம். இது ரெண்டும் தனித்தனி பாடல். ஆனால் இதுக்குள்ளே இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் நேரம் கருதி என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சுது. அனைவருக்கும் நன்றி.